So video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil. Hall of ஃபேமாக நம்ம ட்ரிபிள் ஹைச் வந்து செலக்ட் ஆகிட்டாரு. அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது தமிழில் பார்க்க போகிறோம். வெரி எமோஷனல் ஸ்பீச். பாஸ், நம்மளுடைய பாஸ் வின்ஸ் மெக்மேனை பற்றிலாம் பேசுறது வாங்க இன்றைக்கி தமிழில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட்டே வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப போடுற ரெஸ்லிங்ஸ் இல்லை தமிழில் செஞ்சுக்கோங்க. விடிஞ்சா ரெசல்மேனியா இந்த மாதிரி நேரத்தில் ஹால் ஆஃப் ஃபேம் நடத்துனதை பற்றியும் நான் சொல்கிறேன். ஸோ இன்ட்ரடியூஸ் அப்படிங்கிறது எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேவரட்டான ஒரு நபர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அந்த வகையில் ட்ரிபிள் ஹைச்சுக்கு ஆல்மோஸ்ட் 30 வருட நண்பன், 30 வருட நண்பன் ஷான் மைக்கேல் அவர்கள். சின்ன வயசுலேருந்து நாங்களாம் எப்படி இருந்தோம் ஓப்பனாக சொல்கிறாரு. அம்மனை குண்டியெல்லாம் குடித்தோம். ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா சரக்கு அடித்தோம், ஒரே பொண்ணு கூட டேட்டிங் பண்ணோம், கிஸ் பண்ணோம், இதெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு ஓப்பனாக சொல்லிட்டு தான் நண்பன் ட்ரிபிள் ஹைச் அவர்கள் இருக்கிறாரு. நண்பா நீ கிஸ் அடிக்கிறத பற்றி சொல்லும்போது நான் ஒன்று கிஸ் அடிக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு எத்தனை பேர் இருந்தா என்ன நண்பன் தானே சொல்லிட்டு ஷான் மைக்கேலை உதடோட உதடு முத்தம் கொடுக்குறாரு. சரி ஓகே, அவங்கெல்லாம் அப்படி அந்த டைமில் இருந்தவங்க தான் மக்கள் முன்னாடி. இப்போ பால் ட்ரிபிள் ஹெச் லிவிங்ஸ்டன் பேசுகிறாரு. இந்த இடத்துல நான் வந்து ஹால் ஆஃப் ஃபேமாக செலக்ட் ஆகும்போது ஒரு சில விஷயங்கள் மனசுக்குள்ளே தோணிட்டு இருந்தது. குறிப்பாக my mom and dad, என்னுடைய அப்பா அம்மா இந்த இடத்துல இருக்கிறாங்க. நீண்ட நாள் கழிச்சு அவங்கள பார்த்து அதை நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி my best friend, இவர் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், 2 வருடத்துக்கு முன்னாடி ஹால் ஆஃப் ஃபேமாக செலக்ட் ஆனார். ஆக்சுவலி WWE exclusive producer டீமுக்கு இவர் ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல். அண்ட் போன வருஷம் நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் ஹால் ஆஃப் ஃபேம் ஆகிட்டீங்க, நான் ஹால் ஆஃப் ஃபேமாக வந்து நீ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறான். அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ட்ரெவிங்கிங் ரொம்ப நன்றி நீ இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது. அதுக்கப்புறமா மீண்டும் என்னுடைய அப்பா அம்மாவை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து என் my mom and டேடை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பிஸ்னஸ் விஷயமாக நிறைய இடத்துல நான் வந்து அவங்கள பார்க்க முடியாமல் போகுது. சில நேரத்தில் அவங்க வந்து வருத்தப்படுறாங்க, சில நேரத்தில் அவங்க வந்து என்ன பண்ணுறது அவங்களுக்கு தெரில. பட் ஆனால் வயதான காலத்துலேயும் உங்களை பார்க்க முடியாமல் இருந்தாலும் சில நேரங்களில் எனக்கு டைம் கிடைக்கும்போது உங்களை பார்க்குறேன். இப்போ நான் ஹால் ஆஃப் ஃபேமாக இருக்கும்போது my mom and dad என் பக்கத்தில் இருக்கிறாங்க. Thank you. எங்கள் அப்பாவை பாருங்கள், எப்போவுமே என்ன பார்க்குற மாதிரியே இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்போம். நான் அப்பா அம்மான்னு சொல்கிறத விட my dad is my friend, best friend. Our friend மாதிரி தான் நான் எப்போவும் ஒன்றா இருப்போம். ஸோ ஒன்றா கூட சரக்கு அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த மூமெண்ட்டெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. சில மூமெண்ட் யோசித்து பார்க்கும்போது அவ்வளோ சீக்கிரம் வந்துருச்சா, நமக்கு வயசாயிருச்சா அப்படின்னு தோணும். அதை வகையில் அப்பா அம்மா நீங்கள் வயசாகிட்டீங்களான்னு தெரில, நான் வயசாகிட்டேன். எஸ், ஃபிசிக்கலி நான் வந்து அன்ஃபிட்டாக இருக்கிறேன். இல்லாட்டா இப்படிலாம் ஹால் ஆஃப் ஃபேம் செலக்ட் ஆக மாட்டேன். நான் இன்னும் ரெஸ்லிங் பண்ணிட்டு தான் இருந்திருப்பேன். அண்ட் உன்னை பற்றி சொல்லி ஆகணும், my trim coach ஆக்சுவலி அவர் ஒரு நல்ல ரெஸ்லர் தான், பட் ஆனால் எனக்கு நல்ல ஒரு ஜிம் கோச். இப்போ சமீப காலமாக நான் வந்து ஜிம் ஒர்க் அவுட்லாம் பண்ணுறது இல்லாதனால அதுக்கேற்ற மாதிரியான எக்ஸசைஸ்லாம் சொல்லி தந்து ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்திருக்கான். ரொம்ப நன்றி நண்பா, நீ உண்மையிலே எனக்கு ஒரு நல்ல ஒரு gym coach and gym boy friend என்ன வேணாலும் சொல்லலாம். அந்தளவுக்கு நீயும் நானும் நெருக்கமாக இருந்திருக்கிறோம். 90 காலத்தில் நாங்கள்லாம் வந்து ரொம்ப நெருக்கமாக இருப்போம். ஆக்சுவலி இப்போ தான் வந்து தப்பான பேச்செல்லாம் இருக்குது. அப்போல்லாம் அப்படி இல்லை, ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாம் ஒன்றா இருப்போம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் கூட ரொம்பவே எனக்கு ஒரு எப்படி சொல்ல, இப்போ உள்ள காலத்தில் பாய் ஃப்ரெண்ட் சொல்லுவோம், அந்த மாதிரி பாய் ஃப்ரெண்ட்னா எனக்கு எரிக் தான். எரிக் ஞாபகம் இருக்குதா? நம்மெல்லாம் நாங்கள்லாம் ஒன்றா குடிப்போம், குளிப்போம், பொண்ணுங்க பின்னாடி சுற்றுவோம், நல்லாம பண்ணுவோம். எரிக், நேற்று உன் ஒய்ஃப் வந்துருக்கிற உன் பொண்டாட்டி முன்னாடி சொல்கிறேன்னு சொல்லி தப்பாக நினைக்காத, இது மாதிரி ஹால் ஆஃப் ஃபேமஸ் மேன் என்ன சொன்னாலும் நீ மறைச்சிக்கோ. ஸோ எரிக் ECW ப்ரொடியூசராக இருக்கும்போது நான் அவங்ககிட்ட வேலை பார்த்துருக்குறேன். ஸோ அண்ட் கண்டிப்பாக இவரை பற்றி சொல்லி ஆகணும். Dustin Rhodes is hero. Cody, இந்த இடத்துல உங்கள் அப்பாவை பற்றி பேசும்போது நீ இந்த இடத்துல இருக்கிற அப்படிங்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோடி, நீ இந்த டைமில் அழக்கூடாது சரியா? கோடி ஒரு எமோஷ்னல் காய்ஸ், நான் வந்து இந்த இடத்துல சொல்லி ஆகணும். கோடி எப்போவுமே வந்து நான் வந்து அவங்க அப்பாவை பற்றி மேக்ஸிமம் பேச மாட்டேன். பேசினாலே கோடியை வந்து சேர்ந்து அழுதுருவான். அவனுக்கு ஃபாதர்னால் ரொம்ப உசுறு, ஃபாதர் மட்டும்தான், father only, father is legend அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறவன். ஸோ அவனை ஃபாதரை பற்றி நான் பேசினாலே அழுதுருவான். பட் ஆனால் அந்த இடத்துல நீ அழுதாலும் பிரச்சனை இல்லை கோடி, நான் கண்டிப்பாக ஃபாதரை பற்றி சொல்லி ஆகணும். NXT அப்படிங்கிற ஒரு பிராண்ட் இருக்குது அப்படின்னு அதுக்கு காரணம் is man, அவங்க அப்பா. ஸோ NXT அதுக்கப்புறமா நான் தான் பார்த்துக்கிட்டேன். ஆனால் எனக்கு முன்னாடி உருவாக்கி தந்தது is Dustin Rhodes, your dad. So development show இப்போது ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரி எவ்வளோ பேர் டாப் பண்ண இருக்கிறாங்க. So Roman Reigns, Seth Rollins and anymore எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி கோடி ரோட்ஸோடைய தந்தை. அண்ட் இந்த இடத்துல அடுத்தது நான் மிக்ஃபோலியை பற்றி பேச விரும்புகிறேன். மிக் என்னப்பா அந்த காலம்லாம் மறந்து போச்சா? நாங்கள் ரெண்டு பேரும் வெறித்தனமாக சண்டை போடுவோம். அதே நேரத்தில் பின்னாடி போய் அவன் ஹார்ட் கோர் ட்ரெஸ்ஸில் மூஞ்சி கை காலெல்லாம் கிழிச்சிக்குவான். நானும் பின்னாடி போயிட்டு என்ன ஆச்சு மிக்ஃபோலின்னு பார்க்கும்போது மூஞ்சி முகரெல்லாம் கிழிஞ்சிருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ஜஸ்ட் ஃபார் ஃபன் சொல்லுவான். ஸோ அவனை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணும் தெரியுமா, இவனை மாதிரி எப்படா இருக்கிறோம் அப்படின்னு. ரொம்ப டஃப் அண்ட் லைஃப். அண்ட் ரெக்கலை பற்றியும் சொல்லி ஆகணும். Is the NXT producer. இப்போவும் ஸ்டில் WWEயோட மேனேஜ்மெண்ட்டில் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல் மேனாக இருக்கிறாரு. சில நேரத்தில் எங்கள் கூட சண்டை போட்டுட்டும் போயிருக்கிறார் அது ரெஸ்லிங் கம்பெனிக்கு. இப்போ மீண்டும் எங்கள் கூட வந்துட்டார். Is best friend. எப்போ வேணாலும் எங்கள் கூட சண்டை போடலாம், எப்போ வேணாலும் இருக்கலாம். அதை பற்றிலாம் நான் தப்பாக பேச மாட்டேன், கவலைப்படாத நண்பா. அண்ட் இந்த இடத்துல இருக்கிற மெனி ரெஸ்லர்ஸ் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நண்பன் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் வந்து சில நேரத்தில் ஒன்றா கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு ஃபோட்டோ தான் காட்டுறேன். பார்த்தீங்களா, இது ஒரு 30 வருஷம் இருக்கும் காய்ஸ். உங்களில் சில பேர் வந்து 30 வயசு கூட வந்திருக்க மாட்டீங்க, நீங்களாம் பிறந்திருக்க மாட்டீங்க. அப்போவே நாங்கள்லாம் friends. Shawn, Bret Hart, any many over, நாங்கள்லாம் ஒன்றா சுற்றுவோம், ஒன்றா இருப்போம், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் நினைக்கும் போது மனசுக்குள்ளே நிற்கிது. அண்ட் ஷான், அண்டர்டேக்கர் ரெண்டு பேரும் இந்த இடத்துல இல்லை. நான் அவங்க இப்போ தான் ஹால் ஆஃப் ஃபேம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அதனால் பேக் ஸ்டேஜில் இருக்கிறாங்க மக்களே. அவங்க இல்லைன்னு நினைக்கிறாங்க, இப்படி நினைக்காதீங்க, அவர் இருக்கிறாங்க, பின்னாடி இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள பற்றியும் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும், அவங்க ரெண்டு பேரை பற்றியும். எனக்கு ஒரு நல்ல நண்பன், அவங்கள பற்றி சொல்லும்போது கண்டிப்பாக மீண்டும் என் மைண்டுக்கு வர்ற ஒரு விஷயம் மேக் அப்படிங்கிற பேர் தான். எஸ், மேக் மௌலி அந்த அளவுக்கு அவங்களுடைய கெரியரை மூவ் பண்ணதுக்காக டேலண்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஈவன் அண்டர்டேக்கர் நாளாக சண்டை போடும்போது எங்களை விட அதிகமாக நல்லா சண்டை போடுறது மேக் மௌலி தான். ஸோ அவனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு பெருசாக இருக்கிறோம். அண்ணா தான் கண்டிப்பாக இன்னொரு ஃபோட்டோ ரிக் ஃப்ளேயர். ரிக் ஃப்ளேயர் வந்து இன்றைக்கி ஹால் ஆஃப் ஃபேம் இன்ட்ரடியூஸுக்கு வர வேண்டியது தான். இதை நான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னால், பட் நான் ஓப்பனாக சொல்கிறேன், அவன் இன்னொரு ரெஸ்லிங் கம்பெனியில் கான்ட்ராக்டில் இருக்கிறான். அந்த கம்பெனி அவனை விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏஸ், அவன் வந்து சண்டை போட்டுக்கிட்டு நான் போகிறேன், கான்ட்ராக்ட் எண்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கிறான். பட் இருந்தாலும் பரவாயில்ல நண்பா, ஏன்னா இந்த இடத்துல பட்டிஸ்டா இல்லை அண்ட் நீ இல்லை, ஆனால் ராண்டி ஆர்டன் இருக்கிறான். ராண்டியும் அவன் ஒய்ஃப் கூட இருக்கிற நம்ம பர்சனலான விஷயத்தில் பேச வேண்டாம், அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறோம். ராண்டி நம்மளில் பல பேர் இல்லை, பிரிஞ்சிருக்கிறோம். ஹாலிவுட் அதர் ரெஸ்லிங் கம்பெனி. பட் ஆனால் இந்த இடத்துல நீயும் நானும் ஸ்டில் இது எவல்யூஷனாக இருக்கிறோம். உன்னால் மறக்க முடியுதா அந்த பழைய ஞாபகங்கள், பழைய விஷயங்கள்? கண்டிப்பாக என்னால் மறக்க முடியல ராண்டி, அந்த எவல்யூஷனில் நம்ம இருந்த விஷயங்கள். அண்ட் என் மனசில் இருக்குது, உன் மனசில் இருக்குதா? ராண்டி சிக்னல் என் மனசுலேயே இருக்குது அப்படிங்கிறத காட்டுறாரு. ஸோ மறக்க முடியாத விஷயங்கள், மறக்க முடியாத ஜெனரேஷன்கள். கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் இருக்கும்ல ராண்டி, நம்ம எவல்யூஷன் ஃபார்ம் பண்ணி 20 வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத நினைக்கும் போது எனக்கே ஷாக்கிங்காக இருக்குது. அண்ட் இந்த இடத்துல சில ரெஸ்லர்ஸ் 25 வயசு இருக்கலாம். உங்கள் 5 வயசில் நாங்கள்லாம் டீம் அப் பண்ணோம். ராண்டி அப்போ தான் ரெஸ்லிங் கெரியருக்கே வந்தான், இப்போ இவ்வளோ பெரிய ஆளாகிட்டான். எங்களுக்கெல்லாம் வயசாயிருச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள்லாம் சின்ன பசங்க மாதிரி தான் தோணும். பட் ஆனால் ஏஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நினைக்கும் போது சில நேரத்தில் நம்ப முடியலை. எவல்யூஷன் இல்லை, நானும் ஷான் மைக்கிளும் இல்லை, எல்லோரும் ரிட்டையர் ஆகிட்டோம், எங்கள் எல்லாருக்குமே வயசாயிருச்சு, உடம்பு ஒத்துக்கலை. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ஹால் ஆஃப் ஃபேம் அப்படிங்கிற இதில் தான் நாங்கள்லாம் ஒன்றா சந்திக்கிறோம். ஸோ எங்கள் டீம் மெம்பர்ஸில் சில பேரை நாங்கள் சொல்ல மறந்துருக்கலாம். அதில் முக்கியமான ஒருத்தர் பால் ஹேமன். ECWவில் நான் பார்த்த ஒரு நபர் பால் ஹேமன். நான் போன வருஷம் அவர்கிட்ட நான் வந்து ஹால் ஆஃப் ஃபேமை செலக்ட் ஆகும்போது ஒரு மோதிரத்தை அவர் கையில் போட்டேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா பால் ஹேமன்? அந்த ட்ரிபிள் ஹெச் நான் சாவர வரைக்கும் இந்த மோதிரத்தை கலத்த மாட்டேன். ஸ்டில் இன்றைக்கி கூட பாருங்கள், நீங்கள் சில நேரம் பார்த்துருப்பீங்க ஸ்மாக் டவுனில். ஸோ பால் ஹேமன் எப்போவுமே கையில் மோதிரம் போட்டிருப்பார். அதுக்காக போடல, எப்போவுமே நான் போடும்போது அவன் சொன்னான், எப்போவுமே ட்ரிபிள் ஹெச் நீ இருக்கிற வரைக்கும் இந்த மோதிரத்தை நான் கலத்த மாட்டேன்னு. ஸ்டில் இது நாள் வரைக்கும் அந்த பால் ஹேமன் அப்படிங்கிற மனிதன் அந்த மோதிரத்தை போட்டுட்டு வந்திருக்கிறான். I love you பால், உன்னை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உன்னை மாதிரி ஒரு விசுவாசி இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரிக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். அண்ட் my wife, உன்னை பற்றி சொல்லி ஆகணும். என் ஒய்ஃப் வரும்போதே சொன்னா நான் அந்த இவரை பற்றி சொல்லலாமா கேட்கும்போது இல்லை வேண்டாம், is issue ஆயிரும், பிரச்சனை ஆயிரும், வேண்டாம். பிரச்சனை பிரச்சனை இல்லை, நான் அவரை பற்றி சொல்லி ஆகணும். Is the lead of the god, the movement of the era. இந்த ரெஸ்லிங் கம்பெனி உருவாகிறதுக்கு ஃபவுண்டர். அவர் இல்லாமல் யாருமே இல்லை, நான் இல்லை, நீங்கள் இல்லை. இந்த ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட் ரெஸ்லிங்கில், இந்த ரெஸ்லிங்கில் இந்த டபிள்யூ இவ்வளோ டாப் ஒன்னாக இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் அவர் தான். ரெஸ்லிங் ஃபேமஸ் ஆக காரணம் அவர் தான். இஸ் அவர் வந்து இப்போது பிரச்சனையில் இருக்கிறாரு. நான் கூப்பிட்டேன், வர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சண்டை, கோபம் எல்லாமே இருக்கட்டு. பட் ஆனால் அந்த நபர் என்னுடைய குரு, என்னுடைய மனைவியின் நான் தந்தை, என்னுடைய மாமனார் வின்ஸ் மெக்மேன். வின்ஸ் சண்டை போட்டுட்டு போயிருக்கலாம். I love you Vince. நான் இந்த இடத்துல சத்தம் போட்டு சொல்லுவேன், I love you Vince. நீங்கள் ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்டிங் கூட பண்ணலாம். I love you Vince. எப்போவுமே நான் வந்து மறக்க மாட்டேன் உங்களை. நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. உன் தந்தை மிஸ்டர் லிண்டா, உங்களுடைய கணவன் என்னுடைய மாமனார், அவரை பற்றி நான் கண்டிப்பாக பேசி ஆகணும். மொமெண்டம் என்னுடைய மகள்களை பற்றி சொல்லி ஆகணும். நான் எங்கள் ஃபேமிலியில் இப்போது வின்ஸை பார்க்குற ஒரே ஆள் இவங்க தான். ஸோ என்னுடைய மகளுக்கு கூடிய சீக்கிரம் திருமணமாக போகுது. ஸோ அவங்களும் அடுத்த ஜெனரேஷனுக்கு போக போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி பாக்கியங்களை தந்தது. அண்ட் என்னுடைய தந்தைகள், என்னுடைய தகப்பர்கள், அவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஃபேமிலிஸை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அண்ட் ஃபைனலி என் நண்பன் நிக்கானை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். The future of WW. நான் அந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியை விட்டு போகும்போது நிக்கு கிட்ட தான் டபிள்யூ விட்டு போயிட்டு இருப்பேன். அண்ட் thank you, உங்கள் எல்லாருக்குமே நன்றி, நன்றி.